Welcome to Face Master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடியாக இந்த பொதுச்செயலாளர் வழக்கு தான். அந்த பொதுச்செயலாளர் வழக்கில் எடப்பாடி பழனிசாமி வந்து மனுவில் இணை ஒருங்கிணைப்பாளர் போடுற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இதுவே பார்த்தீங்கன்னா கட்சியில் பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. ஒரு சில தரப்பு பார்த்தீங்கன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லையான்னு கேட்பு ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி அவர் கையில் இருக்குன்னா ஒரு இருமுறை செயற்குழு கூட்டம், ஒரு முறை பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்துகிற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். திருப்பி ஒரு பொதுக்குழு இப்போ வரும். அப்போ ஒரு செயற்குழு நடத்தி நாங்கள் செயற்குழு நடத்தி முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்தை வாங்கி ரெக்கார்டில் வச்சுக்குவாங்க. ஏன்னா வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏகப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக சம்மந்தப்பட்டது வந்து நிலுவையில் இருக்கான கடைசி இறுதியாக பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டு தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, புகழேந்தி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாக இருந்த புகழேந்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடிதம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருந்தார். செயற்குழு கூட்டத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினது ஏற்றுக்காதீங்க, ஏன்னா அவர் வந்து பொதுச்செயலாளர் வழக்கில் பார்த்தீங்கன்னா மனுவோட இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்காரு. இப்போ இதுதான் இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.